அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து திறந்து விடலைங்க, கொஞ்சம் பயமாக இருந்துச்சா. ஏன்னா இங்கே பக்கத்துலேயும் யாரும் வேலை பார்க்கல, எல்லாம் கீழே வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் காலையில் நான் திறந்து விடல, வந்து திறந்து விட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. ஆமாடி, இப்போ தான் வந்து திறந்து விடுது. 11 மணிக்கு தான் திறக்குது. இன்றைக்கி ரொம்ப லேட்டு ஆக்சுவலாக. அதுங்களுக்கு இன்னும் தீனி போடல. யாரும் முட்டை எல்லாம் முட்டைக்கிட்ட எல்லாம் போட்டாங்களா என்னன்னு தெரியல. எங்கே ஏறல வந்துருச்சா? ஏ வா, நீ எங்கே உள்ள போகிற? இதுங்களுக்கு போட்டோம்னா இதுங்க பாட்டுக்கு இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். எங்கே? அதான் ஒன்று செத்து போச்சுல்ல, 5 இருந்துச்சு, ஒன்று போயிடுச்சு. யாரும் முட்டை கிட்ட போட்டிருக்காங்களா? போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்பயே முட்டை போட்டாங்களா என்னன்ட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போய் பார்த்துட்டு வந்துடலாம். இது ஓரளவுக்கு தேறிக்கிச்சுங்க. இந்த கருப்பி போட்டா அல்லா கருப்பி இதை எடுத்துடலாம். அப்படி உள்ளார வச்சாச்சு. இவங்க யாரும் ஒன்றும் போடலையா? இதுவும் போடல. வேறு எதுலேயும் போட்டிருக்கேன். இனிமேல் தான் வந்து போடுவாங்களா? சரி வரட்டும் வரட்டும். இப்போ தான் வரான். ஏய் போ போ வெளில போ. நீ கம்முன்னு இருக்கு, உள்ளார உள்ளாரு. நீ தான் இன்னும் கொஞ்சம் தேர விட்டு வெளில போ. ஆ இப்போ தானே ஓரளவுக்கு நல்லா ஆகிட்டு வர. ஆ இன்னும் ப்ரௌன் கோழியும் கிரே கோழியும் முட்டை போடலன்னு நினைக்கிறேன். மற்றவங்க எல்லாம் போட்டாங்க, அதுங்க ரெண்டு மட்டும்தான் போடல. இது எல்லாமே இருக்கா? 1 2 1 2 3 4 5 6 7 8 9 எல்லாமே இருக்குது. நேற்று திடீர்னு கனவுல வந்து ஒரு கோழி அடைக்காமல் வெளியே விட்ட மாதிரி ஒரு கனவு. அப்புறம் அண்ணாதுரைங்கத்தை வந்து பார்க்குறது இருந்தாலும் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, அடைச்சிட்டோன்ட்டு. கரெக்டாக இருக்குது. எல்லாம் கரெக்டாக இங்கே வந்து நிற்கிறாங்க வரிசையாக. அப்படியே அங்கே பாருங்க அவனை. ஏய் மேடம் என்ன பண்ணுது? ஓய் அண்ணா, ஆ தொலைச்சி போடேன், தொலைச்சி ஏறு மேலே போ மேலே. எங்கே இந்த வாண்டுங்களாம் காணா? இதுங்க மட்டும் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏய் ஏய் இதடா எங்கடா போகிற?
அடிங்க. டேய் ஏறா மேடம், ஏடா எங்கடா போகிற? மொத்தத்தையும் கூட்டிக்கிட்டு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சான்ட்டு ஏறு மேலே போ போ. எங்கே அவளுக்கு இருக்கானா? ஓடு ஓடு ஓடு, எல்லாம் உள்ள ஓடு. போகல போ போகல. எங்கே இன்னொருத்தி காணாமே, இன்னொன்று காணாமே. அப்பாடி போங்க. ஓடு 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 உள்ள ஏறு ஏறு மேலே ஏறு ஏறு. ஏறு. ஏதோ உள்ளதான் இருக்கா? வாண்டுகளை தான் காணாமா? யாரும் முட்டை போட்டிருக்கீங்களா? இந்த கிரே கோழி அப்போ உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. வாண்டுகளை யாருங்கண்ணா? இதுவும் முட்டைக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கேறிக்கிட்டு கிடக்குது. வாண்டுங்களை ஆளவே காணாமே. அதுங்களை போய் பிடிச்சி இழுத்துட்டு வந்துடலாம். வேறு எல்லாம் தண்ணி பாவம் இந்த வெயிலுக்கு. நல்ல வேளை தண்ணி இந்த வாத்தி வைக்கிறது கரெக்டாக இருக்குது. இந்த 11 குரூப்ஸில் ரெண்டே ரெண்டு பேர் வந்திருக்காங்க. மற்றவங்களாம் ஆளை காணோம். எல்லாம் எங்கே போச்சுங்க? ஏய் அவ கேறிக்கிட்டே உட்காந்துருக்கா. மற்றதெல்லாம் எங்கே? ஏய் வா வா வா. 11 குரூப்ஸில் 2 போயிடுச்சு, மீதி 9 இருக்கணுமே. ஆ 2 தான் வந்திருக்கு, மற்றதெல்லாம் ஆளை காணா. போ உள்ள போ, ஏர் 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 உள்ளே உள்ள. ஏய் வா உள்ள போ, போ உள்ள ஏறு மேலே. ரெண்டே ரெண்டு சேவை தான் வந்திருக்கு. போ வாங்க வாங்க. ஏய் இதை திறந்து வச்சுட்டு போனால் இவங்கெல்லாம் வெளில வந்துடுவாங்க. அவனை பார்த்து பிடிச்சி இழுத்துட்டு வரேன், நேரம் இல்லை. ஏய் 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 ஓடி உள்ள. எஸ்கேப் ஆயிட்டான். அது கேறிக்கிட்டே இருக்குது. அடுத்து அதுக்கு முட்டைக்கு வரும்னு நினைக்கிறேன். இவ்வளோ முட்டை விட்டா கிரே கோழியும் முட்டை விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். 2 முட்டை அங்கே இருக்குது. இது இடம் பார்த்துக்கிட்டு இருக்கு.
மொத்த குடும்பமும் இங்கே வந்து உக்காந்துருக்கு. ஓடு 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 போ. ஏய் கணேஷே, அப்படி போய் கூண்டு பக்கத்தில் நில்லேன். அங்கே கூண்டு பக்கத்தில் நில்லு, நான் இவங்க துரத்திட்டு வரேன். அங்கே கூண்டு பக்கத்தில் நில்லு. அங்கே மேலே போ, மேலே போ, மேலே போ, மேலே போ. அடிங்க, என்ன அப்படி? ஏய் வா, ஓடு, போயிடலாம். இங்கே எல்லாம் எங்கே வந்து நிற்கிறாங்க? ஓடு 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 போ. நேரமாச்சு, வீட்டுக்கு போகலாம். அதெல்லாம் இல்லை. ஆ ஓடு, நல்லா ஹாயாக படுத்துருக்குது. ஓடு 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 ஓடு. ஏய் போ. அது வண்டி வேறு அங்கே இருக்குல்ல. ஆ அங்கெல்லாம் போயிடுச்சுங்களா? 1 2 3 4 5. ஒன்று ஒன்று வரணுமே. முன்னாடி போயிடுச்சோ? இப்போ பெரிய ரிஸ்க் என்ன தெரியுமா? ஒன்றுங்க சொல்லு.
கூண்டு ஓடிச்சோ?
அங்கே இருக்கா? ஆ ஆ உள்ள ரெண்டு இருக்கு. அப்படியே போய் அந்த கூண்டு மட்டும் துற. உள்ள அந்த கூண்டை கதவை திறந்து விடு. போ போ. ஏய் ஏய், போடி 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 போ. என்ன அப்படி, என்ன அப்படி? அப்படியே இறங்கிக்க. ஓடு ஓடு. 1 2 3 4 2 4 6 7. ஆ ஒருத்தி மட்டும் மேலே ஏறி போகிறா பாரேன். என்னென்ன அக்கப்போர் பண்ணுறாளுங்க. ஏய் இறங்கி தோல. இங்கே சைடில் ஒன்று ஏறுது. வா கீழே இறங்க. பசிக்குதுடி எனக்கும். அப்படி வெயில் அடிக்கிறதுனால ஒன்றும் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது. வழியாக எல்லாத்தையும் முடிச்சு இழுத்துட்டு வந்தாச்சு. 1 2 3 4 5 6 7 8 9. ஆ okay right. 9 பேர் வந்துட்டாங்க. ஏ அடிச்சு விட்டு போக வேண்டியதான். அப்பாடி.